இன்றைக்கி வந்து சிந்தாமணி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோஸில் வந்து எருமை மாடுங்கள்லாம் வந்து எப்படி வந்து விலை நிலவரம் வந்து போதுங்க அப்படியே வந்து கேட்டு தெரிஞ்சுப்போமாங்க. இந்த வாரம் வந்து நிறைய வந்து சினை எருமைங்க, கன்று மாடு எருமைங்க இந்த மாதிரி வந்து நிறைய வந்திருக்குங்க. ஸோ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து வீடியோஸ் வந்து போட்டு வரோம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து கவர் பண்ணியிருக்கோம். இந்த வாரம் வந்து விலை நிலவரம் எப்படி போகுதுங்க, ஸோ எந்த மாதிரியெல்லாம் வந்திருக்கு அப்படியே வந்து பார்ப்போம். இந்த சிந்தாமணி சந்தை வந்து வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடைபெறும். இது வந்து கர்நாடகா மாநிலம். ஸோ அப்படியே வந்து சந்தை நிலவரம் வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. ஸோ வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இந்த வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்தா மறக்காம வந்து ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்மளோட பேஜ் வந்து ஃபாலோ பண்ணாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே வந்து யூடியூப்ல வந்து பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே வந்து உள்ளே போயிட்டு பார்ப்போம் வாங்க. சிந்தாமணி மாட்டு சந்தை. ஸோ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தையில் வந்து விலை நிலவர எருமைங்களாம் எப்படி போகுதுன்னு போட்டிருந்தோம். ஸோ இந்த வாரமாக வந்து நிறைய வந்து எருமைங்களாம் வந்திருக்கு. ஸோ அப்படியே வந்து எருமை விலை வந்து எப்படி போகுது அப்படியே வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த சிந்தாமணின்றது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா வரும், பெங்களூர் பக்கம். ஸோ பெங்களூர்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது கிலோமீ எழுபது கிலோமீட்டர் வரும். ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சந்தை நிலவரம் எப்படி போகுதுங்க அப்படியே கேட்டுப்போம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சினை எருமைங்க அப்படி இல்லைனா கன்று வந்து போட்டுருக்க எருமைங்க தான் வந்து இருக்குங்க. ஸோ அப்படியே வந்து விலை நிலவரம் கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் இருந்தால் மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் நம்மளோட பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக்கு. ஸோ இதெல்லாம் கேட்டு பார்ப்போம் எப்படி சொல்கிறாங்கன்னுட்டு. ஆ எந்த ரேட்னா அது?
రేటా తొంభై ఎనిమిది.
ஆ தொண்பை எம் எண்பது. Okay okay. So விலை வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி எட்டு போல் வந்து சொல்கிறாங்க இந்த எருமையோட ரேட்டு. பேசி வாங்கலாம். இதே சேம் ரேட்டா இல்லை?
అదే అంతే.
சேம் ரேட்டு தொண்ணூற்றி எட்டு. Okay okay. So இதுங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய எருமை. இதெல்லாம் கேட்டு பார்ப்போம் எப்படி சொல்கிறாங்கன்னுட்டு. ஸோ சனையாக தான் இருக்குது. எவ்வளோ சொல்கிறாங்க தெரியல. எந்த ரேட்னா ஜதை?
జత ఒకటా?
ஜ ஜதை
జత రెండున్నర.
ஒன்று நா ஒன்று ஆறு ஒன்று நார
రెండున్నర. ಮೂವತ್ತು, ಒಂದು ಮೂವತ್ತು.
ஒன்று முப்பது. ஸோ சொன்னாங்க, நமக்கு லாங்குவேஜ் புரியல, எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல. ஸோ அப்படியே வந்து இதுங்கெல்லாம் கேட்டு பார்ப்போம். ஸோ இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் லாங்குவேஜ் ப்ராப்ளம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிளியராக வந்து எல்லாத்தையும் கேட்க முடியாது.
ஸோ இதுங்களாம் கொஞ்சம் சின்ன எருமைங்க தான். எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. எந்த ரேட்னு வருது இது தெரியலையா? ஸோ அப்படியே இதை கேட்டு பார்ப்போம். இதெல்லாம் எந்த ரேட்னா? எந்த ரேட்டு?
ఎనభై.
எண்பது. ஓகே. ஸோ எண்பதாயிரம் போல சொல்கிறாங்க வேலை இது. ஸோ எருமை வந்து வாங்குறீங்கன்னா தாராளமாக வரலாம். ஏன்னா வந்து ஒரு ரெண்டு மூணு வாரமாகவே வந்து அதிகமான எருமைங்க வந்து இந்த சந்தைக்கு வந்துட்டு தான் இருக்குங்க. ஸோ இனிமேல் கொஞ்சம் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதிகமான எருமைங்க வரும். ஸோ இதெல்லாம் கேட்டு வைப்போம். ஜோடியாக ரெண்டு எப்படி சொல்கிறாங்க ரேட்டு? இது எந்த ரேட்னா ஜோடியா? ஜ ஜத ரேட்டு
జత ఒకటి డెబ్బై చెప్తున్నా.
ஓட்டி டப்பை. ஸோ ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வந்து விலை சொல்கிறாங்க ரெண்டும் சேர்த்து. இதெல்லாம் மில்க் கெப்பாசிட்டி எப்படி இருக்கும்? Milk
Four five.
four five. Okay okay. So ஒரு வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு சொல்கிறாங்க. ஒன்பது லிட்டர் பால் ஒரு எருமை ஒரு நாளைக்கு சொல்கிறாங்க. ஒன்று எழுபது சொல்கிறாங்க. ரெண்டும் சேர்த்தி பேசி அனுசரித்து வாங்கலாம். ஸோ செனை தான், இன்னும் குட்டி போடல. சும்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எருமை தான் வாங்குறாங்கன்னா கண்டிப்பாக வந்து எண்பது தொண்ணூறு ஒரு லட்சம். ஸோ இந்த மாதிரி போகுது. ஒரு சில எருமைங்க ஒன்று இருபது கூட போகுதுங்க. அது ப்ரீடை பொறுத்து. எந்த ரேட்னா? எந்த ரேட்டு?
తొంభై ఐదు.
தொம்பை ஐது. ஸோ தொண்ணூற்றி அஞ்சு சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு செகண்ட் சொல்லலாம்.
మూడోది.
மூணாவதா? ஸோ மூணாவது ஈத்து. ஸோ எருமை பொறுத்த வரைக்கும் வந்து ரெண்டாவது ஈத்து மூணாவது தான் தான் ஈத்து தான் வந்து அதிகம் எடுப்பாங்க. ஸோ சொல்கிறாங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அஞ்சாயிரம் குறையலாம். இதெல்லாம் வந்து கன்று மாடுங்க. தம்பி பிடிச்சிருக்காங்க. என்ன ரேட்? என்ன ரேட் தம்பி? Rate
Seventy five.
seventy five. Okay. So எழுபத்தி அஞ்சாயிரம் விலை சொல்கிறாங்க. இது கன்று மாடு.
இருக்குங்க, பெரிய எருமைங்களும் இருக்குது, சின்ன எருமைங்களும் இருக்குங்க. எல்லா சைஸை பொறுத்து ரேட் இருக்குங்க. கம்மி பட்ஜெட்டுக்கு வேணும்னாலும் இருக்குங்க, ஹை பட்ஜெட்டுக்கு வேணும்னாலும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பாருங்கள், நல்லா மடி. எவ்வளோ சொல்கிறேன்னு தெரில. குட்டியா? ஸோ குட்டி போட்டுருக்கான். எந்த ரேட்னா? ரேட்டு எண்பது. ஸோ எண்பத்தி அஞ்சு சொல்கிறாங்க. குட்டி மா குட்டி எருமை தான், குட்டி போட்டுருக்கு. பேசி வாங்கலாம். ஏ பால் எவ்வளோ இருக்கு? மில்க்கு மில்க்கு சாச்சா. ஓகே. ஸோ நாலு நாலு லிட்டர் பால் வந்து இருக்குன்றாங்க, எட்டு லிட்டர் பால். ஸோ லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருந்தாலும் கொஞ்சம் ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்குலாம் லாங்குவேஜ் புரியாது. ஸோ இதெல்லாம் ஒரு ப்ரீடு. ஸோ அங்கே பார்க்குறங்க அது ஒரு ப்ரீடு. ஸோ எருமையிலே நிறைய ப்ரீடு இருக்குது. இதுங்கெல்லாம் வந்து பாருங்கள், பெரிய எருமை தான். எந்த ரேட்னா?
ఇది ఒకటి నలభై.
ஒட்டி நாற்பது. இதெல்லாம் சேம் ஒன்று, இதெல்லாம் சேம் ரேட்டா?
ಒಂದು ನಾಲ್ಪತ್ತು. ಇದು రెండు, ಇದು ಒಂದು ನಾಲ್ಪತ್ತು.
ஒன்று நாற்பது. இது ஒன்று பத்து.
ಇದು ಒಂದು ನಾಲ್ಪತ್ತು. ಪತ್ತು. ಹಾಂ.
ஓகே. ஸோ அது ஒன்று பத்து, ஒன்று நாற்பது.
ಒಂದು.
இது ஒன்று நாற்பதா?
ಅದು.
ஓகே ஓகே. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாங்க இது. ஆனால் பெரிய எருமை. ஸோ எருமை வாங்க போகிறீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டான ஒரு இந்த சந்தையும் சொல்லலாம். ஏன்னா அந்த சந்தையிலே வந்து நிறைய எருமை இங்கே வருதுங்க. ஸோ ஒன்று பத்து சொன்னாங்க பாருங்கள். அது இது குட்டி போட்டுச்சா இல்லை போட போதான்னு தெரியல. போடுது. Okay okay. So ready stage. அவ்வளோதான், ஒரு ஒன் ஹவரில் போட்டுரும். ஸோ வந்து பார்க்கணுன்னா பாருங்கள், விலை வந்து இதுதான். எண்பது, தொண்ணூறு, ஒன்று, ஒன்று பத்து, ஒன்று இருபது இந்த மாதிரி வந்து போயிட்டு இருக்கு. கொஞ்சம் ப்ரீடு சைஸை பொறுத்து போயிட்டு இருக்குங்க. எல்லா சந்தையிலும் இதுதான் ரேட்டு. ஸோ வந்து பார்த்து பிடிச்சா நீங்கள் வந்து வாங்கிட்டு போங்க.